வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. மகர ராசிக்காரர்களின் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். காலபுருஷ தத்துவப்படி 10வது ராசியான மகரம். இது சரராசி, பெண் ராசி. இந்த ராசிக்கு சனி பகவான் அதிபதி ஆவார். இந்த ராசியில்தான் குரு பகவான் நீசமும் செவ்வாய் பகவான் உச்சமும் ஆகிறார். சூரியனின் ஆதிக்கம் கொண்ட உத்திராடம், சந்திரனின் ஆதிக்கம் கொண்ட திருவோணம், செவ்வாயின் ஆதிக்கம் கொண்ட அவிட்டம் ஆகிய நட்சத்திரங்கள் மகரம் ராசியில் உள்ளன. இந்த வீடு கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்றும் அழைக்கப்படுகிறது. இதனால் இவர்களுக்கு வேலை தொழில் செய்யாமல் தூக்கமே வராது என்ற இயல்பை கொண்டவர்கள். இவர்கள் கடின உழைப்பாளிகள். மகர ராசியின் சின்னம் முதலை. பாதி நீர் மற்றும் நிலங்களில் வாழக்கூடிய முதலையைப் போல் முதல் வாழ்க்கை பாதி போராட்டமும் மீதி வாழ்க்கை பாதி வெற்றிகளை தருவதாகவும் இருக்கும். செவ்வாய் உச்சம் என்பதால் வைராக்கியம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அமுக்கமாக இருந்து காரியம் சாதிப்பதில் இவர்கள் வல்லவர்கள். மகர ராசிக்கு சூரியன் அஷ்டமாதிபதியாக வருவதால் தந்தையால் பெரிய முன்னேற்றம் இல்லை. தாயின் ஆதரவு உண்டு. வீடு மற்றும் குடும்பம். தனது குடும்பத்திற்காக அதிகம் உழைப்பவர்கள். ஏராளமான கஷ்டங்களை அனுபவிப்பவர்கள். ஆனால் எந்த கஷ்டத்தையும் குடும்பத்தினரிடம் சொல்லாமல் அவர்களிடம் இனிமையாக பழகுவார்கள். இரத்த தானம் செய்வார்கள். பெற்றோர்களுக்கு சேவை செய்வதில் அக்கறை உண்டு. காதல். காதல் அனுபவம் நிச்சயம் இருக்கும். காதல் திருமணம் உண்டு. உண்ணாமல் உறங்காமல் கூட இருப்பார்கள். ஆனால் கண்டிப்பாக காதலிப்பார்கள். காதல் ஆத்மார்த்தமாக இருக்கும். இவர்களது காதலில் உண்மை இருக்கும். யாரையும் நம்பி விடுவார்கள். இவர்களுக்கு rishabam, mithunam, kanni, thulam, kumbam ஆகிய ராசிகளுடன் நல்ல நட்பு இருக்கும். திருமணம். திருமணம் ஆன பிறகு வாழ்க்கை துணையே உலகம் என்று இருப்பார்கள். இவர்களுக்கு கடகராசி, கடகலக்ன அன்பர்கள் வாழ்க்கை துணையாக பெரும்பாலும் வருகிறார்கள். வாழ்க்கை துணைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். இவர்களது பார்ட்னர்களுக்கு தனி இடம் உண்டு. திருமண பந்தம் திருப்திகரமாக இருக்கும். காதல் திருமணம் வாழ்க்கையில் முக்கிய பங்காக இருக்கும். வாழ்க்கை துணை வந்த பிறகு முன்னேற்றம் உண்டு. தொழில் வேலை, உணவு விடுதி, உணவுப் பொருட்கள் வியாபாரம், எண்ணெய் வியாபாரம், சுரங்கத் தொழில், திரவ பொருட்கள் விற்பனை, கழிவுப் பொருட்கள் விற்பனை, தோல் வியாபாரம், இரும்பு வியாபாரம், விவசாயம், கட்டிட வேலை, மர வேலை, மர வியாபாரம், கல் மண் வியாபாரம், கடினமான வேலைகள், கீழ்மட்ட வேலைகள், நிலக்கரி போன்றவற்றில் நல்ல லாபம் கிடைக்கும். சிறந்த வழக்கறிஞராக செயல்படுவார்கள்.
இவர்கள் எதிலும் சிறப்பாக செயல்படுபவர்கள். ஒப்பந்ததாரர்கள் அதிகம். ஆரோக்கியம். 8ஆம் அதிபதியாக சூரியன் வருவதால் தந்தையால் அவமானம் உண்டு. சில நேரங்களில் மரண பயம், இதயம் படபடப்பு, முதுகு வலி, வயிற்று வலி, கண்களில் பார்வை பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இரத்த சோகை, கால் கை வலி, வாதம் வந்து தொல்லை கொடுக்கும். அதிர்ஷ்டக்கல். இவர்களுக்கு நீலக்கல் அதிர்ஷ்டக்கல்லாகும். இதனை தங்கத்தில் பதித்து மோதிரமாக அணியலாம். அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் ஊதா. அதிர்ஷ்ட எண்கள். மகர ராசிக்காரர்களுக்கு 4 மற்றும் 8 ஆகியவை அதிர்ஷ்ட எண்களாகும். 4 மற்றும் 8 கூட்டு எண்களும் அதிர்ஷ்டமே. இவர்களுக்கு 1, 2, 9 ராசி இல்லாத எண்ணாகும். அதிர்ஷ்ட நாட்கள். இவர்களுக்கு சனிக்கிழமை உகந்த தினமாகும். வெள்ளிக்கிழமையும் நல்ல நாள்தான். சுபதசாக்கள். சுக்கிரதசா, செவ்வாய் தசா, சனி தசா நல்லது. அசுபதசா, சூரிய தசா, குரு தசா சிறப்பல்ல. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.